இப்போது மழை பேஞ்சிட்டே இருக்கிறதுனால நான் கொத்துனதெல்லாம் ஓரளவுக்கு கொத்தின செடிங்கள்லாம் நல்லா இருக்குது. கொத்தாத பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குது நிலத்துல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொத்துனதெல்லாம் வேஸ்ட்டாக போன மாதிரி ஒரு ஃபீலு. எல்லாம் இந்த பாருங்கள் கச்ச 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 கச்சன்னு பெய்கிற மழையில் செடிங்கெல்லாம் கொத்த முடியல. கஷ்டப்பட்டு நட்ட கத்தி இது பாருங்கள் கத்திரிக்காய் செடி, அங்கே ஒரு கத்திரிக்காய் செடியெல்லாம் அது பாருங்கள் எல்லாம் மழையிலே அழுகிடுச்சு. தண்ணி நிற்கிது, தண்ணி நின்றாவே செடிங்கெல்லாம் அழுகிடும் இல்லையா, அதனால் செடிங்கெல்லாம் அழுகிடுச்சு. பாருங்கள் மாடு கட்டுற இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு கச்ச கச்சன்னு. மழை காலத்தில் இந்த ஒரு இதுங்க நடக்கிறதுக்கும் கஷ்டம், மாடு மாடு மாடுங்க விடுறதுக்கும் கஷ்டம். கச்ச கச்ச கச்சன்னு ரொம்ப எப்படி சொல்கிறதுனே தெரில. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து இல்லாத இடத்துலலாம் குச்சி நட்டு இருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீனை பயிர் இல்லாத இடத்துலலாம் பாருங்கள் குச்சி நீட்டாக நட்டு வச்சுருக்கேன். தென்னை மரத்தோட நீட்டிக்கும் பிடிச்சி நட்டு வச்சுருக்கு பாருங்கள். இங்கேயும் நட்டு வச்சுருக்கேன் குச்சி. அதை விட இப்போ என்னென்னா மழை நெல் பயிர் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெல் நாற்று விட்டுட்டேங்க. பாருங்க நெல் பயிர் விட்டாச்சு. அது வரைக்கும் விட்டுருக்கு. அங்கே அந்தாட்ட இருக்கிறது வேறு ஒருத்தருது, இது வரைக்கும் இருக்கிறது தான் நம்மளது. பாருங்கள் இப்போ தான் வெள்ளை பாருங்கள் ஒயிட்டாக இதிலிருந்து நெல்லிலிருந்து முளைச்சி வெளியே வருது ஒயிட்டாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நெல் பயிர் வந்திருக்கு. அதுவும் மழை வந்துகிட்டே இருந்ததுல நெல் பயிர் வராது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி நெல் வந்து பிறண்டுரும். பிறண்டுட்டா வந்து நெல் பயிர் சரியாக முளையாது. அதனால் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நெல் பயிர் வந்து தான் நாம் நெல் நாற்று விட்டுட்டா மழை வந்து மழை துளி உழ உழ நெல் மேலே விழ விழ அது வந்து நெல் வந்து பயிர் வந்து புரண்டுரும். அதனால் நெல் வந்து சரியாக முளையாது. ஆனால் அதனால் தண்ணி விட்டு வச்சா தண்ணி வந்து மழை தண்ணியும் தண்ணியில் தண்ணியோட தண்ணி சேர்ந்துக்குது இல்லையா, அதனால் நெல் பயிர் நெல் பயிருக்கு எதுவும் ஆகாது. அதனால் தண்ணி விட்டு வச்சுருந்தேங்க. சரி உடச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி விட்டுட்டு இப்போ தான் ஓரளவுக்கு பச்சை கட்டியிருக்கு பாருங்கள். பார்த்தாவே தெரியும் ஓரளவுக்கு முளைச்சி வந்து பச்சை கட்டியிருக்கு நெல் பயிர். அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஏய் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், மாடு வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வந்து எங்கேயும் பிடிச்சின்னு போகவும் முடியல, ஒன்றும் முடியல. அதனால் மாட்டை வந்து பக்கமே தட்டியா தட்டா இந்த சேத்துல எங்கே போயிட்டு அதுன்னு கரும்பில் இங்கே பக்கத்துலேயே மாட்டை வந்து ஆணி அடித்து கட்டிட்டு மாட்டுக்கு தட்டை அறுத்து போட்டுக்கிறேன். மாடும் சாப்பிட்டுன்னு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி பாருங்கள் செருப்பு போட்டுன்னு அவனை அவனை விட அந்த செருப்பு பெருசாக இருக்குது. அவங்க அண்ணன் செருப்பை எடுத்துன்னு மாட்டின்னு வந்துட்டான். பாருங்கள் அவனை விட அந்த செருப்பு பெருசாக இருக்குது, அதை வேற மாட்டின்னு இழுத்துன்னு திரியிறான்.